ஹாய், சண்டே மார்னிங். இப்போ கனடாவில் பார்த்தீங்கன்னா வெதர் 24 பாகை டிகிரியில் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் எங்களோட பிள்ளைகள் இங்கே அறிவகத்தில் தமிழ் படிக்கிறவங்க வருடா வருடம் அறிவகம் நடத்துகின்ற வாகை சூடல் நிகழ்வுக்கு தான் நாங்கள் இன்றைக்கி போய் கொண்டிருக்கிறோம். அங்கே கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் இவங்க பழகி அந்த நாளில் அரங்கேற்றுவாங்க. இது எத்தோபிக்கோ என்ற இடத்துல தான் நடக்கிறது, ஒரு ஸ்கூலில். அந்த நிகழ்வுக்கு தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்வு தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க.
நடமாடும் குவித்த இதழ்கள் இசை பாட, நடமாடும் குவித்த இதழ்கள் இசை பாட, கவித்த கால்கள் கவி பாட, நடமாடும் கவித்த கால்கள் கவி பாட.
சிமோனி, சிமோனியப்பா அங்கே பாரு. You know Simoni? Simoni middle.
மொழியே தெய்வம் என்றே தோன்றிய தமிழினமே, தமிழ்நாடே முன்னோர் இனமே, அது போல உண்டோ வளமே.
அறிவகத்தினுடைய கலை கலாச்சார நிகழ்வுகள் எல்லாம் முடிச்சு கொண்டு ஒரு 2 மணி போல் நாங்கள் வீடு திரும்பினோம். இப்படித்தான் எங்களோட சண்டே போனது. உங்களோட சண்டே எப்படி போனது? இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.